எல்லாம் வல்ல இறைவனின் திருவடிகளே சரணம். ஆன்மீக பாதையில் உங்களுடன் நான் இளங்கோ. இந்த வீடியோ பதிவிலே ஆண்டாள் நாச்சியார் பாடியிருக்கின்ற அந்த அழகு தமிழில் பாடியிருக்கக்கூடிய திருப்பாவையிலே முதல் பாடலாக வருவது மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம் என்கின்ற அந்த பாசுரம். இதில் ஆண்டாள் நாச்சியார் ஒரு சூட்சுமத்தை மறைத்து வைத்திருக்கிறார். நாம் எல்லாம் இந்த பாடலை பாடுகின்ற போது அதை எளிதாக கடந்து சென்று விடுகிறோமோ என்ற ஒரு ஐயம் எனக்கு உண்டு. அதை தெளிவுபடுத்துவதற்காகத்தான் இந்த காணொளி. இந்த பாவை நோன்பு, திருப்பாவை பாவை நோன்பு என்பது அந்த காலத்திலே கூட்டு வழிபாடாக இருந்தது. அதனால்தான் ஆண்டாள் நாச்சியார் அனைவரையும் வாருங்கள், சிறுமிகளே வாருங்கள் என்று சொல்லுகிறார். நாம் வழிபாடு செய்யலாம் என்று சொல்லுகிறார். இதில் இரண்டாவதாக பார்க்க வேண்டிய ஒரு விஷயம் என்னவென்றால், திருமணம் ஆகாத அந்த சிறுமிகள் மாத்திரமே இந்த பாவை நோன்பு நோற்க முடியும். இது ஒரு இரண்டாவதான ஒரு விஷயத்தையும் சொல்லுகிறார். என்ன பாடுகிறார் பாருங்க. மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளாம், நீராட போதுவீர் போதுமீனோ நேரிழையீர். வாங்க சிறுமிகளே வாருங்கள், நாம் இந்த நோன்பு நோற்கலாம். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். சீர்மல்கும் செல்வம் குவிந்து கிடக்கக்கூடிய அந்த ஆய்ப்பாடியில் இருக்கக்கூடிய செல்வச் செழிப்பில் பிறந்த சிறுமிகளே வாருங்கள். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். இப்போ இங்கே பார்க்க வேண்டிய விஷயம் என்ன என்றால், ஆய்ப்பாடியை பற்றி பாடுகிறார். ஆய்ப்பாடி என்பது கண்ணபிரான் பிறந்த பகுதி, அது ஆய்ப்பாடி. கண்ணன் பிறந்த பகுதி ஆய்ப்பாடி. அப்போ முதல் விஷயம் கண்ணனை பாடுகிறார். கண்ணன் பிறந்த பகுதியை பாடுகிறார். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். போர் முனையிலே தன்னுடைய வேலால் வெற்றிகளை காணக்கூடிய நந்தகோபனுக்கு குமரனாக இருக்கக்கூடியவன் யார்? கண்ணன். ஆய்ப்பாடியில் பிறந்தவன் கண்ணன், நந்தகோபனுடைய குமரன் கண்ணன். கூர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன். ஏறார்ந்த கன்னி யசோதை இளஞ்சிங்கம். அந்த யசோதனுடைய இளம் சிங்கமாக இருப்பவன் யார்? கண்ணன். யசோதனுடைய இளஞ்சிங்கம் கண்ணன். இதில் மாற்று கருத்து கிடையாது. அடுத்த வரி, கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனி கரிய மேகத்தை போல அந்த கரிய நிறத்தை உடையவன், செங்கன் செவந்த கண்களை உடையவன், கார்மேனி செங்கன் கதிர் மதியம் போல் முகத்தான். அது என்ன கதிர் மதியம் போல் முகம்? கதிர் என்றால் சூரியன், மதியம் என்றால் நிலவு.
சூரியனும் சந்திரனும் சேர்ந்த ஒரு முகம், அது எப்படி இருக்க முடியும்? சூரியனை போன்ற பிரகாசத்தையும் மதியை போன்ற சந்திரனை போன்ற குளிர்ச்சியையும், குளிர்ச்சி என்று சொன்னால் அருள் என்று பொருள் கொள்ள வேண்டும். பிரகாசத்தையும் அருளையும் ஒருங்கே இணைந்த திருமுகமாக கொண்டவன் யார்? கார்மேனி செங்கன் கதிர்மதியம் போல் முகத்தான் யார்? கண்ணன், கரிய நிறமுடையவன். ஆக 4 வரிகளிலும் கண்ணனை பற்றி பாடுகிறார். பாடிவிட்டு ஐந்தாவதாக பாடுகின்ற பொழுது நாராயணனே நமக்கே பறை தருவான். எங்கிருந்து வந்தார் நாராயணன்? கண்ணனை பற்றி அல்லவா பாடிக்கொண்டு வருகிறார். அப்போது ஆண்டாள் இதை ஏதோ பாடிவிட்டார் என்று சொல்ல முடியுமா? பொருள் எடுத்துக்கொள்ளலாமா? இல்லை. ஏதோ ஒன்றை அந்த இடத்திலே அவர் ரகசியமாக சூட்சுமமாக வைக்கிறார். நாராயணனே நமக்கே பறை தருவான், பாரோர் புகழ பரிந்தேலோர் அம்பாவாய். அப்போது இந்த நாராயணன் ஏன் இங்கே சொல்ல வேண்டும்? ஏதோ ஒரு சூட்சுமத்தை அல்லவா அங்கே ஆண்டாள் நாச்சியார் வைத்திருக்கிறார். அது என்ன சூட்சுமம்? நாராயணன் ஏன் அங்கே வந்தார் என்பதை பார்க்கலாம். அதுதான் இந்த பதிவு. இப்போது இந்த நாராயணன் என்று சொல்வது ஒரு மந்திரத்தை போல வைணவர்களுக்கு பயன்படுகிறது. திருமங்கையாழ்வார் பாடுவார் இல்லையா, குலம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினவெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள் விசும்பு அருளும், நீள் விசும்பு அருளும், அருளோடு பெருநிலம் அளிக்கும் பலம் தரும் மற்றும் தந்திடும் பெற்ற தாயினும் ஆயின செய்யும், பெற்ற தாயினும் ஆயின செய்யும் நலம் தரும் சொல்லை நான் கண்டு கொண்டேன் நாராயணா என்னும் நாமம். அவர் சொல்கிறார், இந்த நாராயண என்னும் நாமம் இருக்கிறதே இத்தனையும் செய்யும், குலம் தரும் செல்வம் தந்திடும், அடியாரோட துன்பங்களை நீக்கிவிடும், வைகுண்ட பதவியை தரும், இன்னும் என்னென்ன வேணும் எல்லாம் தரும், பெற்ற தாயை விட சிறந்த விஷயங்களை எல்லாம் செய்து கொடுக்கும் இந்த நாராயணா என்ற நாமம். இது திருமங்கை ஆழ்வார். அப்போது இங்கே நாராயண என்ற மந்திரத்திற்கு இத்தனை சக்தி இருக்கிறது, மகிமை இருக்கிறது, மகத்துவம் இருக்கிறது என்பதை திருமங்கை ஆழ்வார் நமக்கு உணர்த்துகிறார். இன்னொரு விஷயம், ஸ்ரீமத் பாகவதத்திலே 6வது காண்டத்திலே அஜோமிலபாத்தியாயம் என்கின்ற ஒரு பகுதி இருக்கிறது. அதிலே இந்த அஜாமிலன் என்பவனுடைய கதை வருகிறது. இந்த அஜாமிலன் யார் என்று சொன்னால், அவன் வைணவ குலத்தைச் சேர்ந்த ஒரு அந்தணன். அவன் யஜ்ஞம் செய்வதற்காக தற்பையை தேடி காட்டுக்குள்ளே செல்கிறான். நல்ல நெறிமுறையிலே தன்னை வாழ்க்கையை அமைத்து கொண்டவன். அங்கே செல்லுகின்ற பொழுது அங்கே ஒரு தாசி பெண்ணை பார்க்கிறான். அவளுடைய அழகில் மயங்கி தன் நிலை மறந்து அவளை திருமணம் செய்து கொள்கிறான். அவனுக்கு 10 குழந்தைகள் பிறக்கின்றன. அந்த 10வது குழந்தைக்கு பூர்வ ஜென்ம புண்ணியத்தின் பலனாக அந்த நினைவு வந்ததன் காரணமாக அவன் அந்த கடைக்குட்டி ஆண் குழந்தைக்கு நாராயணன் என்று பெயர் சூட்டுகிறான். அவனுக்கு கடைக்குட்டி மேலே ரொம்ப பிரியம். எதற்கெடுத்தாலும் நாராயணா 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 என்று கூப்பிடுவான்.
இப்படியாக அவன் தன்னை அறியாமலேயே நாராயண நாம மந்திரத்தை உச்சரிக்க தொடங்குகிறான். இவனுக்கு இறுதி காலம் வருகிறது. அந்த இறுதி காலம் நெருங்குகின்ற பொழுது யமதூதர்கள் இவனுடைய உயிரை கவர்ந்து செல்வதற்காக வருகிறார்கள். இதை பார்த்தவுடன் அஜாமிலனுக்கு பயம் வந்து விடுகிறது. தன்னுடைய மகனை அழைக்கிறான், இறைவனை அல்ல, தன்னுடைய மகனை அழைக்கிறான். நாராயணா நாராயணா என்று அழைக்கிறான். இதை கேட்டதும் வந்தது அவன் மகன் நாராயணன் மட்டுமல்ல, வைகுண்டத்திலிருந்து மகாவிஷ்ணு தூதர்களும் வருகிறார்கள் கீழே. அவர்கள் யமதூதர்களிடம் இவன் நாராயண நாமத்தை ஜபித்த காரணத்தினால் இவனுடைய உயிரை உங்களால் கவர்ந்து செல்ல இயலாது என்று சொல்லி அவர்கள் வாதிடுகிறார்கள். யமதூதர்கள் இவன் செய்த பாவங்களை எல்லாம் பட்டியலிட்டு காட்டுகிறார்கள். இருந்தாலும் அந்த நாராயணருடைய தூதர்கள் என்ன சொல்கிறார்கள் என்று சொன்னால், இவன் எப்பொழுது நாராயண மந்திரத்தை உச்சரிக்க தொடங்கிவிட்டானோ அப்பொழுதே இவனுடைய பாவங்கள் எல்லாம் போய்விட்டன. நாராயண மந்திரத்துக்குள்ள மகிமையை பாருங்கள், அந்த மகத்துவத்தை பாருங்கள் என்று சொல்லி அவர்களை திருப்பி அனுப்பிவிடுகிறார்கள். அவர்களும் சென்று விட்டார்கள். இதை பார்த்து கொண்டிருந்த அஜாமிலன் தன்னுடைய நிலையை உணர்ந்து தன்னுடைய வாழ்நாளின் பிற்பகுதியை ஹரித்வாரிலே சென்று பகவத் நாமத்தை அந்த சங்கீர்த்தனங்களிலே தன்னுடைய வாழ்வை மூழ்கி நல்ல காரியங்களை செய்து வைகுண்ட பதவி அடைகிறான் என்று அந்த கதை சொல்கிறது. இப்போ நாராயண நாமத்தினுடைய மந்திரம், அந்த மந்திரத்தை எப்படி நாம் பயன்படுத்தினால் நமக்கு என்னென்ன கிடைக்கும் என்பது இந்த பாகவதத்தில் உள்ள இந்த கதையை நமக்கு தெரிய வைக்கிறது. அதுக்கப்புறம் அந்த நாராயண இந்த மந்திரத்திற்கு இத்தனை வலிமை இருக்குமானால் வைணவ பெரியவர்கள் எல்லாருமே அந்த ஸ்ரீ விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லக்கூடிய ஒரு பழக்கம் உள்ளவர்கள். அதிலே கடைசியாக வரக்கூடிய ஒரு ஸ்லோகம் இருக்கிறது. இறுதி பகுதியிலே அந்த ஸ்லோகத்தில் ஒரே ஒரு முறை இந்த நாராயண மந்திரம் வருகிறது. அந்த மந்திரத்தை என்ன சொல்கிறார் என்று சொன்னால், சங்கீர்த்திய நாராயண சப்த மாத்திரம், சங்கீர்த்திய நாராயண சப்த மாத்திரம் விமுக்த துக்கா சுகினோ பவந்து என்று அந்த ஸ்லோகம் சொல்லுகிறது. நாராயண என்ற இந்த சப்தம், இதற்கு வியாக்கியானம் எழுதுகின்ற ஸ்ரீ பராசர பட்டர் என்ன எழுதுகிறார் என்று சொன்னால், இந்த நாராயண மந்திரம் என்பது ஒரு குஹ்ய மந்திரம் என்று சொல்கிறார். குஹ்ய மந்திரம் என்று சொன்னால் ரகசிய மந்திரம். இதனுடைய பொருளை ஒரு குருவின் மூலமாகத்தான் தெரிந்து கொள்ள வேண்டும் என்று அவர் வியாக்கியானம் செய்கிறார். ஆனால் இந்த ஸ்லோகத்தை பார்க்க, சங்கீர்த்திய நாராயண சப்த மாத்திரம், அந்த சப்தம், அந்த ஒலி இருக்கிறது அல்லவா, நாராயணா என்று சொல்லுகின்ற இந்த ஒலி, இதை இறைவனை பற்றி நீங்கள் தெரிந்திருந்து சொன்னாலும் சரி, அறியாமல் இருந்து சொன்னாலும் சரி, ஏதோ ஒரு வகையிலே இந்த நாமத்தை நீங்கள் உச்சரித்தால் மட்டும் போதும். அது முறைப்படியான உச்சரிப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை. நாராயணா என்கின்ற அந்த சப்தம் மாத்திரம், ஒரு ரிசம்பிளன்ஸ், ஒரு ரெசனன்ஸ், ஒரு ரிசம்பிளன்ஸ் இருந்தால் போதும். அந்த ஒலிக்கு ஒரு ரிசம்பிளன்ஸ், நீங்கள் அது முன்ன பின்ன இருந்தாலும் அது பரவாயில்லை, அது பெருமாளை சென்று அடைகிறது. இது எப்படி சாத்தியமாகும்?
ஒரு தாயும் குழந்தையும் விளையாடி கொண்டிருக்கிறார்கள். அது சின்ன குழந்தை, ரெண்டு பேரும் விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க. அப்போது அந்த குழந்தை என்ன சொல்கிறது? அம்மாவிடம் மழலையில் பேசுகிறது, மழலை சொல் அது பேசுகிறது. அம்மா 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 கொம்மு கொம்மு என்று சொல்கிறது. அப்போது வீட்டுக்குள்ளே வேறு ஒரு உறவினர் வருகிறார். அவருக்கு இந்த குழந்தை சொல்வது புரியவில்லை. அது என்ன கொம்மு? ஆனால் அந்த தாய்க்கு புரிகிறது. அவள் என்ன செய்கிறாள்? உடனே சென்று பொம்மையை எடுத்துக்கொண்டு அந்த குழந்தையின் கையிலே கொடுக்கிறாள். அந்த குழந்தை விளையாட ஆரம்பிக்கிறது. பொம்மை என்று சொன்னால் பொம்மை என்று அந்த தாய்க்கு தெரிகிறது. ஒரு சின்ன ரிசம்பிளன்ஸ் தான் பொம்மைக்கும் கொம்புக்கும். அப்போது அந்த கொம்முன்னு சொன்னால் அந்த தாய்க்கு புரிகிறது இல்லையா? அப்போது தாய்க்கே புரிகிறது என்று சொன்னால் இந்த நாராயண என்ற இந்த சப்தத்தை இதை போன்ற ஒரு ஒலியை எழுப்புகின்ற போது இறைவன் அதை எப்படி புரிந்து கொள்ளாமல் இருப்பான்? அதுதான் இங்கே முக்கியம். ஆக இறைவன் தன்னை உணர்கின்றவர்களுக்கும் இந்த நாராயண என்ற இந்த மந்திரத்தை உச்சரிப்பவர்களுக்கும் எப்பொழுதும் அருள் பாலிக்கின்றவனாகவே இருக்கிறான். அப்போ இந்த நாராயணா என்ற அந்த மந்திரம் எத்தனை முக்கியத்துவம் வாய்ந்தது தெரியுதா? இப்போ எல்லாரும் பாடிட்டாங்க, பாகவதர் கதை வந்துருச்சு, விஷ்ணு சஹஸ்ரநாமம் சொல்லிட்டாங்க. அப்போது இதை மக்களுக்கு எடுத்து சொல்ல வேண்டாமா? வைணவ அடியார்களுக்கு ஆண்டாள் நாச்சியார் எடுத்து சொல்ல வேண்டாமா? அதனால்தான் அந்த மார்கழி திங்கள் அந்த முதல் பாடலிலேயே இறுதி வரியாக வருகின்ற பொழுது கண்ணனை பற்றி பாடிய ஆண்டாள் நாச்சியார், கோதை நாச்சியார் தன்னுடைய அழகு தமிழிலே நாராயணனே நமக்கு பறை தருவான். இப்போது பெரியவர்களுக்கு நிறைய இறைவனுடைய திருநாமங்கள் எத்தனையோ இருக்குது. 1000 திருநாமங்கள் இருக்குது. சகஸ்ரநாமம் என்று சொன்னாலே 1000 நாமங்கள், 1000 நாமங்கள் இருக்கின்றன. கண்ணன், கோவிந்தன், ராமன், கிருஷ்ணன், மணிவண்ணன், மாதவன், கேசவன், இன்னும் எத்தனை எத்தனை பேர்கள். எந்த பேர்களினாலும் இறைவனை அழைக்கலாம். ஆனால் அத்தனை திருநாமங்களிலும் மந்திரமாக விளங்குவது நாராயணா என்ற இந்த மந்திரம் என்பதை மக்களுக்கு தெளிவாக எடுத்துச் சொல்வதற்காகவே ஆண்டாள் நாச்சியார் இப்படி பாடியிருப்பதாக நான் கருதுகிறேன். இந்த வாதங்களை எல்லாம் உங்கள் முன் வைத்திருக்கிறேன். பெரியவர்கள் தான் இதற்கு கமெண்ட் செய்யணும். உங்களுக்கு என்னுடைய அன்பும் வணக்கமும்.